நீங்கள் முன்னாடியே வறுத்துட்டு செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி இருக்கும், தொண்டையில எல்லாம் மாட்டுச்சுன்னா ஒரு மாதிரி இருமல் வர மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து சூப்பராக நல்ல டேஸ்ட்டாக கடிச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த வருஷம் தீபாவளிக்கு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். தேங்காய் பர்ஃபி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில் செய்வாங்க. நானே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் நிறைய வகையாக நான் போட்டிருக்கேன். ஆனால் இந்த வாட்டி செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா பாகு காய்ச்சி டைரெக்டாக தேங்காயை போட்டு நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக தேங்காய் பர்ஃபி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் காமிக்க போகிறேன். இந்த வருஷம் தீபாவளிக்கு இது எப்படி செய்யலான்றதை பார்த்துருவோம். எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி வந்துருச்சு. இப்போ மசாலாலாம் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஆஃபரே நம்ம இன்னும் கொடுக்காம இருக்கிறதுனால நான் என்ன பண்ண போகிறேன், எழுநூறுவாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், மூணாயிரத்துக்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்கலான்னு இருக்கோம். நல்ல தரமான மசாலா வேணும்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி வேணுன்றவங்களுக்கு இப்போ ஆஃபர் இருக்கு, பயன்படுத்திட்டு எல்லாருக்கும் வாங்கி கொடு கொடுங்க. அதுக்கப்புறம் நம்மகிட்ட லட்டு, முறுக்கு, அதிரசம், மிக்சர் இது எல்லாமே கிடைக்குது. இது எல்லாமே இப்போ ஆஃபரில் கொடுக்க போகிறேன். டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டோட உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நீங்கள் இந்த ஆஃபர் நீங்கள் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து எல்லாமே ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொரியர் ஆஃபீஸ்லாம் லீவுன்றவாங்க. அதனால வேணுன்றவங்க இந்த ஆஃபரை பயன்படுத்தி பலகாரங்கள் எல்லாமே வாங்கிக்கோங்க. ஒரு ஹெல்த்தியான தீபாவளியாக இந்த வருஷம் கொண்டாடுங்க. பாருங்க, இன்னைக்கு வந்து நல்ல ஒரு பெரிய தேங்காயாக எடுத்து நல்லா துருவி வச்சிருக்கேன். அப்படி இல்லை எனக்கு வந்து தேங்காயோட அளவு தெரியாதுமா அப்படின்னா இந்த மாதிரி தேங்காயை திருவிட்டு நல்லா அழுத்தி பாருங்க. அழுத்துனீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். பாருங்க, இந்த தேங்காயை இதில் கொட்டிடலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு தேங்காய் அப்படின்னா இதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை. தேங்காய் பர்ஃபி எடுத்து கொட்டுறதுக்கு நம்ம வந்து நெய் தடவி எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் ரெடியாக வச்சுருந்தோம் அப்படின்னா தேங்காய் பர்ஃபி ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரையை இதில் சேர்த்துடலாம். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நூறு எம்எல் அளவுக்கு வரும். தேங்காய் பர்ஃபி வந்து நல்லா பளிச்சுன்னு வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றிட்டோம் இல்லையா, நல்லா கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் ஊற்றிக்குங்க. பால் ஊற்றும் போது என்னாகும், அழுக்கெல்லாம் வந்து மேலால் வந்துடும். அதை நம்ம அப்புறம் தான் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போயே நீங்கள் ஊற்றுனீங்கன்னா நல்லா சர்க்கரை பாய் பாகு கொதிக்கும் போது அழுக்கெல்லாம் மேலே வந்துடும். பாருங்க, மேலால் இந்த இதை நுரையெல்லாம் அப்படியே எடுத்துடலாம்.
பாருங்கள், இந்த அழுக்கெல்லாம் அப்படியே வந்துருச்சு பாருங்கள். இது வந்து ஒரு கம்பி பதம் வரும்போது நம்ம வந்து இந்த தேங்காயை எடுத்து கொட்டணும். பாருங்கள், இப்போ ஒரு கம்பி பதம் வருது பாருங்கள். ஒரு மாதிரி நூல் மாதிரி அப்படியே உளுந்து வருது இல்லைங்களா? அப்படி இல்லைன்னா கையில் அப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், எடுத்து வச்சுருக்க தேங்காயை எடுத்து இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய். சட்டியில் ஒட்டாமல் நல்லா பூத்து வரும், அந்த அளவுக்கு நல்லா கலரிக்கிட்டே இருக்கணும். பாருங்க, தேங்காய் பர்ஃபி வந்து நீங்கள் வந்து ரொம்ப நேரம் வந்து கிண்டிக்கிட்டே இருந்துட்டீங்கனாலும் பாகு வந்து முறிஞ்சு ஒரு மாதிரி தூள் தூளாக கொட்ட ஆரம்பிச்சிரும். அதே உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஒழுங்காக வராது. அதே நேரத்தில் முன்னாடியே எடுத்துட்டிங்கன்னா கொல கொலன்னு இருக்கும், ஒரு கட் பண்ணுறதுக்கும் நல்லா வராது. தேங்காய் பர்ஃபி மாதிரி இருக்காது, அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் கொல கொலன்னே இருக்கும். கரெக்டான பக்குவம்னா நல்லா நல்லா பூத்து நல்லா அப்படியே திரண்டு வரும். அதுதான் கரெக்டான பக்குவம். இன்னும் ஒரு நிமிஷத்தில் வந்துடும் அது பாருங்கள். மீதி இருக்க நெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்குங்க. பாருங்க, இதில் கொஞ்சம் நெய் தடவிக்கங்க. தடவிக்கிட்டு இது கொஞ்சம் லேசாக ஆறட்டும். ஆறினோடனே கட் பண்ணிடலாம்.
தேங்காயை நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாகை காய்ச்சிட்டு, அதாவது கம்பி பாகை காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த தேங்காயை எடுத்து போட்டு நல்லா கலந்துட்டு சட்டியில் ஒட்டாமல் வந்ததுனாலே உங்களுக்கு வந்து தேங்காய் பர்ஃபி நல்லா சாஃப்டாக ஜூஸியாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் முன்னாடியே வறுத்துட்டு செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி இருக்கும், தொண்டையிலெல்லாம் மாட்டுச்சுன்னா ஒரு மாதிரி இருமல் வர மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து சூப்பராக நல்ல டேஸ்ட்டாக கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த வருஷம் தீபாவளிக்கு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.